என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. போரிட என் கைகளுக்கு பயிற்சியளிப்பவர் அவரே. போர் புரிய என் விரல்களை பழக்குபவரும் அவரே. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதின்னரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன். அரசர்களுக்கு வெற்றி அளிப்பவர் நீரே. உம்மூழியர் தாவீதை கொடிய வாளினின்று தப்புவித்தவரும் நீரே. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி. என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி போற்றி.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை thirupadal 144.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி என சொல்லி இந்த திருப்பாடல் துவங்குகிறது. என்னை வழிநடத்துகிற சக்தி, ஆற்றல், என் ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை உணர்ந்து திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறாக பாடுகிறார். என் ஆண்டவர் பாறையைப் போல வலிமை பெற்றவராக இருக்கிறார். அவரை போற்றி புகழ்வது எனது கடமை என்கிற உணர்வோடு கூட என் பாறையாகிய, எனக்கு பலமாகிய, உறுதுணையாக இருக்கிற என் ஆண்டவரை நான் போற்றி புகழ்கிறேன் என்று சொல்லி அவர் பாடுகிறார். அவர் போர் புரிய எனக்கு பயிற்சி கொடுக்கிறார், என் கைகளுக்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிற போது ஒன்று புலப்படுகிறது. இறைவன் சிறந்த ஆசானாக இருக்கிறார். காரணம், இந்த உலகம் ஒரு போர்க்களமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் இந்த உலகோடு போராட வேண்டும். உலகின் ஆசாபாசங்களோடும் சாத்தான் கொடுக்கிற சோதனைகளோடும் கட்டாயம் போர் புரிய வேண்டிய சூழலிலே அவர்கள் சிக்கி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது அவர்களுக்கு போர் புரிய கற்றுக் கொடுப்பது இறைவனது கடமை என்கிற உணர்வோடு கூட இறைவன் அந்த பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார் என இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகிறது. அதை ஏனோதானோ என்று அல்ல, மாறாக என் விரல்களுக்கு போர் புரிய பயிற்சி கொடுக்கிறார் என்பதை மிக அருமையாக துல்லியமாக எடுத்து கூறியிருக்கிறார். ஆக அந்த ஆசான் அந்த பயிற்சி எடுக்கிற நபருக்கு தெல்ல தெளிவாக ஒவ்வொன்றையும் மிக நுணுக்கமாக கற்றுக் கொடுக்கிற ஆசானாக இருக்கிறார். காரணம், practice makes the man perfect என்று சொல்லுவார்கள். பயிற்சி பெறுகிற ஒரு ஆள் நிச்சயம் தனது காரியங்களை, குறிப்பாக தான் போரிடுகிற அந்த போராட்டத்திலே நிச்சயம் வெற்றி பெற்றவனாக மாறுவான். காரணம், அவன் சிறந்த பயிற்சியை பெற்றிருக்கிறான். ஆக அந்த பயிற்சியை கொடுக்கிற ஆசான் எவ்வளவு வல்லமை படைத்தவனாக இருக்க வேண்டும். என் கடவுள் எனக்கு பயிற்சி கொடுக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு பயிற்சி கொடுக்கிறார். ஆக அப்படி வல்லமை பொருந்தி ஆண்டவர் பயிற்சி கொடுக்கிற போது என் பயிற்சி, அதனால் நான் பெற்ற அனுபவம் ஒருபோதும் தோற்று போகாது என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மேலும் என் ஆண்டவர் எனது கற்பாறையாக, கோட்டையாக, அரணாக இருக்கிறார். நான் போர் புரிய எனக்கு ஒரு கேடயமாக இருக்கிறார். எனது புகலிடமாகவும் என்னை பாதுகாக்கிற அரணாகவும் அவரே இருக்கிறார் என்று மிக தெளிவாக சுட்டி காட்டுவது அவரது பெருந்தன்மையை காட்டுகிறது. என் ஆண்டவர் என்னை ஏனோ தானோ என்று விட்டுவிடவில்லை. அவன் அவன் வேலையை பார்த்து கொள்ளட்டும் என்று தூர நின்று வேடிக்கை பார்ப்பவர் அல்ல என் ஆண்டவர். எனக்கு அல்லும் பகலும் பாதுகாப்பு அளிப்பவராக, பராமரிப்பவராக, கோட்டையாக, அரணாக, உறுதுணையாக ஒவ்வொரு நாளும் நின்று கொண்டிருப்பவர் என் தேவன் என்று இந்த திருப்பாடல் சொல்லுகிறது. மேலாக திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், நான் உமக்கு ஒரு புதிய பாடல் ஒன்றை பாடுவேன், பதினரம்பு யாழினால் உம்மை புகழ்ந்து பாடுவேன் என்று சொல்லுகிறார்.
நாம் இந்த உலக மக்களை எல்லாம் புகழ்ந்து பாட வேண்டிய அவசியமில்லை, அவர்களை புகழ வேண்டிய தேவையும் இல்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் நம்மீது அக்கறை கொண்டிருக்கிற, அன்பு கொண்டிருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறாரே, அவரை மாத்திரம் புகழ்வது சாலச் சிறந்தது. அதுதான் நியாயமானதாகவும் இருக்கும். காரணம், அவர் நம் தேவனாக இருக்கிறார், நமக்கு உயிர் கொடுக்கிற ஆற்றலாக இருக்கிறார், ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்படி இருக்கிற போது அந்த தெய்வத்தை புகழ்ந்து பாடுவது நமது கடமை என்பதையும் திருப்பாடலாசிரியர் சொல்லிக் கொடுக்கிறார். சிந்தித்து பார்ப்போம், நான் என் தேவனை அல்லும் பகலும் புகழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அவர் எப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார் என்றால், அரசர்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுத்த தேவனாக இருக்கிறார். அரசர்கள் பெற்ற வெற்றியெல்லாம் அவர்களது திறனாலோ ஆற்றலாலோ அல்ல, தனது படைக்கலன்கள் அனைத்துமாலும் அல்ல, மாறாக இறைவனது துணையால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். குறிப்பாக தாவீது அரசன், இறைவனுடைய ஊழியனாக இருக்கிற தாவீது அரசன் அனைத்து போரிலும் வெற்றி பெற்றதும் வாள்களிலிருந்து அவர் தப்புவித்ததும் இறைவன் தான் என்று சொல்லுகிறார். அவன் தன்னுடைய வல்லமையால் அல்ல அனைத்து போரிலும் வெற்றி பெற்றது, மாறாக அவரோடு கூட இருந்த தேவன் தானே அவருக்கு வெற்றியை கொடுத்தார் என்றும் இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அப்படி இருக்கிற போது அல்லும் பகலும் நமக்காய் போராடுகிற, நம் பக்கம் நிற்கிற நம் தேவனை, நம் கடவுளை, நம் ஆண்டவரை அனுதினமும் புகழ்வது நமது கடமை என்று உணர்ந்து பார்ப்போம். அதை தவிர பிற மனிதர்களையெல்லாம் புகழ்வது ஒன்றுக்கும் உதவாது என்று நினைத்து கொண்டு, என் ஆண்டவரை மட்டுமே நான் நினைத்திருப்பேன், அவரை மட்டுமே நான் உயர்த்தி பிடிப்பேன், அவரை புகழ்வதுதான் எனக்கு பெருமை என்ற நினைவோடு கூட ஒவ்வொரு நாளும் அவர்களை புகழ்வோம். நம் ஆண்டவரை உயர்த்துவோம், அவரை போற்றிக்கொண்டே இருப்போம். அது நமது கடமை என்கிற உணர்வோடு செய்வோம். நிச்சயம் ஆண்டவர் தனது கரங்களுக்குள்ளாக வைத்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார். செபிப்போம். எங்களை எந்நாளும் காத்து பராமரித்து வருகிற அன்பு தெய்வமே, அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை பலப்படுத்துகிற தெய்வமே, இதோ ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சியிலே வெற்றி பெற எங்களை நீர்தாமே ஊக்குவிக்கிற தெய்வமாக இருக்கிறீரே சுவாமி. வாழ்க்கையில் வருகிற அனைத்து சோதனைகளிலும் போராட்டங்களிலும் நாங்கள் வெற்றி பெற எங்கள் கைகளுக்கு, எங்கள் உடலுக்கு, எங்கள் மனதுக்கு, எங்கள் இருதயத்துக்கு நீர்தாமை பலத்தை கொடுத்தருளும்படியாகவும் பயிற்சியை கொடுத்து எங்களை பலப்படுத்தும்படியாகவும் உம்மை பார்த்து நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.